வணக்கம். இது என்ன கீரைன்னு தெரியுதுங்களா? பார்க்குறதுக்கு புளியந்தழை மாதிரி இருக்கிற கீரை கீரை தான் இது. வந்து வாதநாராயண கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த கீரையை வச்சு நான் இன்றைக்கி ஒரு ரெசிபி செஞ்சு காட்ட போகிறேன். இந்த கீரை சாப்பிட்றதுனால ஆர்த்தரைட்டிஸ் என்று சொல்லக்கூடிய மு முடக்குவாத பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடியது. எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இதுக்கு கீரையை இந்த மாதிரி உருவி எடுத்துக்கணும். முதல்ல கீரையை உருவி எடுத்துக்கலாம். வச்ச கீரையை ஒரு சல்லடையில் வச்சு நல்லா கழுவி எடுத்துக்கினாச்சு. ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் போட்டு இந்த கீரையை வதக்கி எடுத்துடலாம். எண்ணெய் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கி எடுத்து வச்சா போதும். அதுக்கடுத்து ரெண்டு ஸ்பூன் தனியா, ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, சீரகம், வெந்தயம் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கடுத்து தேவையான அளவு காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் தனித்தனியாக வறுத்து ஃபைனாக அரைச்சி வச்சுக்கணும். அதில் தனியாக வறுத்து எடுத்து வச்சுக்கணும். இந்த கீரையினால என்ன பலன் பார்த்திங்கன்னா வாத நோய்கள் சம்மந்தப்பட்டது எதுவுமே வராது. அது மட்டும் இல்லாமல் பக் நம் உடம்பில் உள்ள வாத நீரையும் வெளியேற்றக்கூடியது. அடுத்து கடலைப்பருப்பையும் நல்லா ஃபைனாக வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். பேர் கேழ்வரகு அடையில் முருங்கைக்கீரை யூஸ் பண்ணுவாங்க. வாதநாராயண கீரை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு பதில் வயது ஆக ஆக நமக்கு மூட்டு வலி பிரச்சனை எல்லாமே வந்துட்டுருக்கு. அதனால் இந்த மாதிரி வகையான கீரையை நாம் அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்திக்கலாம். அதுக்கடுத்து மிளகு, சீரகம், வெந்தயம் இது மூணுத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வாத நம்ம உடம்புல இருக்க வாத நீரையும் வெளியேற்றுகிறது. நரம்பு தளர்ச்சி பிரச்சனைகள் எல்லாவற்றையும் தீர்க்கக்கூடியது. அதனால் கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணுங்கள். கிடைக்கும் போதெல்லாம் இதை யூஸ் பண்ணிவிடுங்க. மிளகாவுக்கு கொஞ்சம் எண்ணெய் விட்டு நல்லா வறுத்து வச்சுக்கலாம். தனியாக வறுத்தது ஒன்றா கொட்டி ஆற வச்சு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். வாணலில் எண்ணெய் போட்டு தாளிக்கிறதுக்கு வடகம் போட்டுக்கலாம். வடகம் நல்லா பொரிஞ்சு வந்துச்சு. இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பூண்டையும் சேர்த்துக்கணும். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். கீ அரைச்சி வச்ச கீரையை இதில் சேர்த்துடலாம். ஆல்ரெடி மிளகா வறுத்து அரைச்சதுனால கொஞ்சமாக மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் பத்தாது, இதில் கொஞ்சம் நல்லெண்ணெயும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜில் புளி தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கணும். அரைச்சி வச்ச பொடியை தண்ணி ஊற்றி கரைச்சி இதில் சேர்த்துக்கணும். கடைசியாக கட்டி முட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கணாச்சு. குழம்பு நல்லா கொதிச்சு வருது. கரைச்சி வச்சு இதை விழுதை இதை சேர்த்துடலாம். கடைசியாக பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கணும்.
பார்க்குறதுக்கே பாருங்கள், டெக்ஸ்டர் ரொம்ப நல்லா அழகாக வந்திருக்கு. பசுமையான கீரையில் செஞ்சதுனால நல்லாயிருக்கு. கட்டியாகவும் ஆயிடுச்சு பாருங்கள். இது ஒரு வாரம் வச்சு ஸ்டோர் பண்ணி நம்ம வந்து சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இட்லி தோசைக்கும் கொஞ்சம் தொட்டுக்கலாம். குழம்பு கொதிக்க கொதிக்க எண்ணெய் வந்து மேலே வருது பாருங்கள். நல்லா கொதிச்சு வருது. நல்ல சுவையான ஒரு ஹெல்த்தியான வாதநாராயணன் குழம்பு தயாராகிடுது. நீங்களும் வீட்டில் இதை போல் ட்ரை பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.